கஞ்சி கொடுக்கணும் என்று கவலை, தூக்கி வீசு. ஈச்சம்பழம் கொடுக்கணும் என்று கவலை. யாரடா கேட்ட உனக்கிட்ட ஈச்சம்பழம்? தக்குவாவத்தான் அல்லாஹ் கேட்கிறான். எவன்ட ஹராம் என்றாலும் பரவாயில்ல, அவன்ட ஹராத்தை வாங்கி கஞ்சி கொடுக்கணும். பள்ளி ரெஸ்டுமார்களே, வசியத்து செய்கிறேன், மௌத்தாரத்துக்கு முன்னால வசியத்து செய்கிறேன். இந்த மக்களுக்கு கஞ்சி ஈச்சம்பழம் கொடுக்குறீங்களே, ஹலாலாலா கொடுங்கோ. இந்த வட்டி அது இது ஹராமான சல்லிகள் எடுத்து கொடுக்காத வாப்பா, பாவம் பாவம். இந்த மக்களும் அந்த வீட்டில் இருக்கிற அந்த சகோதரிகளும் தக்வாவுடைய இவ்வளவு அழகான நோம்ப இந்த ஹராத்துடைய சல்லியில புடிச்சு துறப்பாங்க இல்லையே, இந்த பாவத்துக்கு ரெஸ்டிமார்களே நீங்க ஆளாகாதீர்கள். அல்லாஹ் கிட்ட ஜவாபு சொல்லுவீர்கள். பிச்சைக்காரன் என்றாலும் தக்வாதாரியிட்ட இருந்து ஹலாலாக கொடுங்க. அதுதான் உண்மை. தக்வா இல்லாட்டி தக்வா வராது.